நாயகன் மீண்டும் வரார், எட்டு திக்கு மயங்காதே பூலோகம். மக்களே, காப்பிரைட் வரும், அதனால் நானே பாடிட்டேன்.
துப்புறானே உன்ற மூஞ்சில
இன்ட்ரோவை பார்த்து யாரும் தள்ளிடாதீங்க. இந்த வீடியோவில் கொஞ்சம் நிறையா விஷயம் பேசுறது இருக்குது. நிறைய விஷயம் நான் மட்டும் சும்மா நார்மலாக பேசிக்க மாட்டேன் பைத்தியக்கார மாரி. நான் ஏன்னா ஒரு பேசிக்கலி ஒரு பைத்தியக்காரனாக இருக்கலாம் நிறைய விஷயத்தில். ஆனால் சில விஷயத்தில் எனக்கு நல்ல விஷயம் ஓரளவுக்கு கொஞ்சம் தெரியும். அது நீங்கள் மறக்காமல் கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பார்க்குறோன்னா, நேற்று வந்து யூடியூப்பில் நம்ம வந்து ஸ்க்ரோல் பண்ணி Video மொத்தமாக நிறைய தள்ளி தள்ளி பார்த்துட்டே இருந்தேன். அப்போன்னு பார்த்தா ஒருத்தர் வந்து ஒரு பொருளை விற்கிறதுக்காக இந்த பொருள் நல்லாயிருக்கும், இது கட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தார். நாமளும் அந்த பொருள் வாங்கியிருக்கோம். என்னத்துக்கு வாங்கியிருக்கேன்னு தான் தெரியல. என்ன சும்மா இருக்கே வாங்கி போ, என்ன ஒன்று கட் பண்ண விளையாண்டு கிடக்கலாம் உடைக்கலாம்னு சொல்லி தான் வாங்கியிருக்கோம்.
சும்மா விளையாட வச்சு
அது என்ன பொருள்னு பார்க்கலாம். Flipkart லேருந்து வாங்கினது இதுதான் மக்களே. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருந்துச்சு, 450 ரூபா இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். என்ன கரெக்டாக ஞாபகம் இல்லை. எவ்வளோ ஒரு பொருள் வாங்கினா பரவாயில்ல. க்ளோஸில் வந்து பாருங்கள் மக்களே, இது எப்படி இருக்குன்னு தெரியும். எல்லா பொருளும் க்ளோஸில் கட்டினா தான் நல்லாயிருக்கும். என்னுடைய மூஞ்சியை பார்த்து பார்த்து கடுப்பாகும் உங்களுக்கு. ஓகே, Video பார்ப்போம்.
ஆஹா.
நம்ம பார்த்தீங்கன்னா யூடியூப்லேருந்து வாங்கியிருந்தது இதுதான், அவங்களே அன்பாக்ஸ் கொடுத்தது. அதனால் நம்ம அன்பாக்ஸ் பண்ணுற வேலை இல்லை. பார்த்தீங்கன்னா இதுதான் எலும்பு இருந்துச்சுட்டு. இது பார்த்தீங்கன்னா அப்படி இப்படி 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 ஃபிட் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நம்ம அப்படி இப்படி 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 ஃபிட் பண்ணி பார்ப்போம். நீ அப்புறமா அந்த பக்கம் போ. பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த உப்பு காகிதம் மாரி இருக்குது. இந்த சைக்கிளில் டூப்பில் வச்சு தேய்க்க வச்சு பார்த்தீங்கன்னா பெயிண்ட்லேருந்து தேய்க்கலாம்.
வாங்க.
இந்த மாரி சும்மா சிம்பிளாக இருக்குது. இது நம்மளுக்கு அந்தளவுக்கு தேவைப்படாது. நம்மளுக்கு தேவைப்படுறதே பார்த்தீங்கன்னா இதுதான். இதில் தான் நம்ம வந்து விளையாடி நடக்க போகிறோங்க. இது வந்து வச்சு நம்ம நிறையா இது ஒரு பிளான் போட்டு வச்சுருக்கோம். எப்படி வருதுன்னு தெரியாது. சரி, இதுவும் ஒரு பொறி வார வச்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா மிஷினோட அட்டாச்மெண்ட். இதோட பாடி பார்த்தீங்கன்னா அலுமினியத்தில் கொடுத்துருக்காங்க. மேலே அந்த கிளாம்ப் வந்து இரும்பில் இருக்குது. அப்புறமா இங்கே ஏதோ ஒரு நெட்டு கொடுத்துருக்காங்க. என்னத்துக்கு தெரியல. இதில் தான் மிஷின் போட்டு ஆட்டுறதோ எப்படி என்ன பண்ண போதுன்னு தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கவரில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு கொஞ்சம் பொருள் கொடுத்துருக்காங்க. ஸ்பேனர் கழட்டுறதுக்கு போடுறதுக்கு. இது ஏதோ ஒரு கீர் மாரி இருக்குது சுற்றுறதுக்கு ரொட்டேஷனுக்கு. ஒரு நெட்டு, ஒரு எலங்கி ஸ்பேனரு, ஒரு வாசரு, இது ஏதோ ஒரு அட்டாச்மெண்ட். இவ்வளோதான் மக்களே இதோட மொத்தம். ஐயோ நெட்டு கிளம்புச்சு. சரி இல்லை, அவ்வளோதான் Unboxing முடிஞ்சு. கொஞ்சம் பொருள் தான் இருக்குது. ஆனால் இதுக்கு நேரத்துக்கு அவ்வளோ காசுன்னு தெரில. நம்ம வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இதை கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு போகலான்னு பார்க்குறேன். அது எப்படி போக போகுதுன்னு தான் இதில் Video. இந்த போனை போட்டு வேறு
நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
தேவையான பொருளெல்லாம் எடுத்துன்னு வந்தாச்சு. இந்த ஓரம் தள்ளி வச்சுட்டு பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு கழட்டிடணும்.
பூ பிடிச்சி போச்சு அந்த மாதிரி. ஒரு எலி மருந்து செட்டை பார்ப்போம். இதில் வந்து என்ன பண்ண சொல்லியிருக்காங்கன்னா ஒன்றுமே புரியல. அதோட இதை சேர்த்தணுமா, எதோட இதை சேர்த்தணும் இல்லையா? மக்களே பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்த ஃபார்முலா வச்சு நம்ம எல்லாத்தையும் இந்த எலிமருந்து சீட்டை பார்த்து ஓரளவுக்கு எல்லாம் கரெக்டாக ஃபிட் பண்ணியாச்சு. அது ஃபுல் வீடியோவில் காட்ட தான் முடியல. ஆனால் ரொம்ப நேரம் பண்ணி எடுத்துக்கினேன் நான். அது காட்டி தான் உங்களுக்கு ரொம்ப கடுப்பாகி யார் இவன் பைத்தியக்காரனான்னு சொல்லிட்டு நீங்கள் விட்டுட்டுப்பீங்க. ரொம்ப சந்தோஷம். இதுக்கு சேஃப்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணாடி போட்டுக்கலாம். இது ப்ளக்கு பாயிண்ட்டு பிடிங்கிட்டு இருக்குது, ஆப்பில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே மக்களே, நம்மளுடைய சாவு யார் கையிலன்னு தெரில, பார்ப்போம். மூஞ்சி கடிக்க போகுது. மக்களே, நம்ம எலிமருந்து சீட்டை பார்த்து வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சுட்டு நம்ம என்னென்னலாம் கட் பண்ண முடியுது, எப்படி எப்படிலாம் விளாட்லான்னு சொல்லிட்டு டெமோவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறையா எடுத்துகிட்டு வந்துருக்குங்க. அதை வச்சு டெமோ பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு தாங்குதுன்றதுக்காக 4 வகையான பொருள் எடுத்துகிட்டு வந்திருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம சின்ன சின்ன இதுலேருந்து ஆரம்பிப்போம். ஃபஸ்ட்டு ஒரு தேங்காய் எடுத்துகிட்டு வந்திருக்குங்க. தேங்காய் இதை கட் பண்ண முடியுதான்னு பார்க்கலாம். இதுக்கு உட்காந்தா அட்டு ஆகாது.
ఇదేంట్రా అయితే? అరే నీ అబ్బా, అరే లివర్కు పైన నిప్పు, ఒరే నీ అబ్బా జఫా.
மக்களே, ஒரு இது சீவலுக்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே என்ன பண்ணுச்சுன்னா லூஸ் ஆகிக்கிச்சு. ஏன் இப்படி லூஸ் ஆகுதுன்னு தெரில. ஒரு வேளை ஈட்டு காய்ச்சா பார்த்தீங்கன்னா இது ஆட ஆரம்பிச்சிருச்சு திடீர்னு. என்னாச்சுன்னு தெரில. நல்லா இன்னொரு டைம் டைட் பண்ணி பார்ப்போம். அந்தளவுக்கு ஒர்த் வராதுன்னு நினைக்கிறேன் மக்களே. கீழெல்லாம் பிடுங்காமல் இருக்குது, மேலே மட்டும் பிடிங்கிட்டு வருது. இன்னொரு டைம் டைட் பண்ணி தேய்ச்சி பார்ப்போம். நான் கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ்ட் மக்களே, கொஞ்சம் சீக்கிரம் பார்த்துட்டுங்க. இல்லைன்னா வச்சுக்க மூஞ்சில வந்து அடிச்சுக்க மாட்டேங்குது.
வாசர் கீழே வச்சுட்டு நினைக்கிறேன். வாசர் மேலே வச்சு ஒரு டைம் யூஸ் பண்ணி பார்ப்போம். வாசர் ஓகே. இது பார்த்தீங்கன்னா அந்த வைப்ரேஷன் தான் சுற்றுது. ஆனால் இருந்தாலும் தேங்காய்க்கே தாங்கலை. இது எப்படி உட்டு கட் பண்ண போகுதுன்னு தெரில. உட்டு கட் பண்ணுறது நம்ம தேங்காய் கட் பண்ணுறோம். ஏன்னா தேங்காய் வந்து நார் நார் இதே நல்லா கட் பண்ணல. அடுத்து நம்ம இன்னும் 3 வகையான பொருள் வச்சுருக்கோம். அந்த 3 வகையான பொருளுக்கு தாங்குமா இல்லை மூஞ்சிலுக்கு நான் பிடிங்கன்னு அடிக்குமான்னு சத்தியமாக தெரியல. அது 3 பொருளையும் செக் பண்ணிட்டு இதை தூக்கி குப்பையில் போட்டுற வேண்டியது தான். ஒரு பொருளே பாருங்க மக்களே, இவ்வளோ நேரம் முக்கி முக்கி உரிச்சு இந்த இவ்வளோ தான் உரிச்சிருக்கு. இதை வச்சு நான் எப்படி தேங்காய் உரா உரிச்சு நான் எப்படி சம்பாதிக்க போகிறேன்னு தெரியல. சரி, தேங்காய் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, தூக்கி அப்படியே போட்டுருவோம். அடுத்ததாக என்ன எடுக்க போகிறோன்னா ஹார்ட் டிஸ்க் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஹார்ட் டிஸ்க் வந்து கொஞ்சம் கேவலமாக தான் இருக்குது. ரொம்ப கேடுகட்ட ப்ராடக்டாக இருக்குது. ஏன்னா ரொம்ப நான் இந்த சைனாக்காரங்க தான் Video பார்ப்பேன். இந்த மாதிரி மிஷின் வச்சுருப்பாங்க, சும்மா பெரிய பெரிய மோட்டரே வெட்டுவாங்க. அதனால் கொஞ்சம் பெரிய மிஷினாக இருந்துச்சு. ஏன்னா இது கொஞ்சமாச்சும் ஒரு தேங்காய் உரிக்க முடியல. அது தேங்காய் அப்படியே எனக்குலாம் கையிலே ஓட்டுருந்தாலும் உடச்சா தூக்கி வச்சுட்டு இருப்பேன். இதில் வேறு இரும்பெல்லாம் வேறு எடுத்திருக்கோம், ஹார்ட் டிஸ்க் எடுத்திருக்கோம், இது எடுத்திருக்கோம். இது எனக்கு தெரிஞ்சு இப்போ உடையுது, இல்லைன்னா நம்ம மூஞ்சி கிழிச்சிட்டு கிளம்பினே இருக்கும் போது நாம் இதை தூக்கி குப்பையில் போட்டு கிளம்பினே இருக்க போகிறோம். அடுத்தது
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
என்னடா விரிசல் டெவலப் ஆகுதேடா. ஆமாடா. ஐயோ புடுங்கிக்கிச்சே.
நினச்சேனே மக்களே, பிடுங்கி கொண்டு வந்து விட்டது மக்களே. இது வந்து குப்பையில் தூக்கி போகிறத கூட குப்பையை கூட இது ஒர்த்த வராதுன்னு நினைக்கிறேன். இப்போ ரிட்டன் போட்டால் எடுக்குவாங்களான்னு தெரியல. பேக்கிங்கெல்லாம் பிச்சு நார் நார் வச்சுட்டேன். இது நம்ம ரிட்டன் போடுறது பெஸ்ட்டு மக்களே. சே, எவ்வளோ சூடு இருக்குது தெரியுமா? நம்ம வாங்கினதே கேடுகட்ட பொருள் இதாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நிறைய பொருள் வாங்கியிருக்கோம், கழுவி கழுவி ஊற்றிருக்கோம் Flipkart இல். ஆனால் இது வந்து ரொம்ப கேவலமான பொருளாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உட்டுலாம் அசால்ட்டாக கட் பண்ணாங்க. ஒரு வேளை உட்டை கட் பண்ணால் கட் ஆகுமான்னு தெரியல. நான் ரொம்ப ஒரு தேங்காவே கட் பண்ணல, இது எப்படி உட்டை கட் பண்ண போகுது? அது உட்டு இன்னும் கொஞ்சம் அந்த மரக்கட்டைங்க அதிகம் நல்லா ஹெவியாக தான் இருக்கும். இது வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கேவலமான ஒன்றுன்னு நினைக்கிறேன். எங்கே உருண்டு போச்சுன்னே தெரியல. இன்னொரு பீஸு செல்லக்குட்டி எங்கே இருக்க? பார்த்தீங்கன்னா நாம் இது வந்து எந்த சேனல் இந்த Video பார்த்து வாங்கணும்லாம் சொல்ல தேவையில்ல. ஆனால் நம்ம வந்து அவங்க போட்ட வீடியோவில் தான் நம்ம இதை பார்த்துட்டு நம்ம இந்த மிஷின் ஆர்டர் போட்டோம். அவங்களோட வீடியோலேருந்து தான் வாங்கினோம். ஏன்னா நம்ம அவங்க அதுமாரி வாங்கும்போது அவங்களுக்கும் ஒரு கொஞ்சம் ப்ராஃபிட் கிடைக்கும் தான் நானும் ஆர்டர் போட்டிருக்கேன். ஏன் இந்த மாரி நடக்குதுன்னு தெரில. சரி, இதில் ஒரு கார்டு ஒன்று இருக்குது. இந்த பிளாஸ்டிக் கார்டாச்சும் கட் ஆகுதான்னு பார்ப்போம். இது போகிறதுக்கே பயமாக இருக்குதே, என்ன பண்ணுறது? இது இப்போ இந்த டைம் வாசர் வேறு போடல. லாஸ்ட் ட்ரை மக்களே. இதை வச்சு நான் என்னென்னமோ கட் பண்ணலாம், எப்படி எப்படி வேணாலும் கண்டென்ட் போடலான்னு பார்த்தா இது ஒரு ஃப்ளாப் Video மக்களே. நம்ம டைட்டாக வச்சாலே இது உடனே பிடிங்கிட்டு வருது. இதில் வந்து நம்ம போகிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப ஆபத்தான ஒரு இது. நான் சத்தியமாக இந்த அளவுக்கு கேடு கட்ட பொருளெல்லாம் நான் வாங்கினதே கிடையாது. இந்த Flipkart இவனெல்லாம் என்னத்தை கேட்கலான்னு தெரியல.
பெரிய மனுஷனாடா, பேப்பாயிலா பேப்பாயிலா ஈத்திர.
சும்மா லைட்டாகவே நான் பெருசாக வெட்டக்கூட இல்லை. பார்த்தீங்கன்னா அந்த நெட்டு தனியாக கலந்துட்டு வருது. என்ன இது ப்ராடக்ட்டு இது தெரியலையே. நான் பாதியில் வெட்டும் போது எல்லாம் பிடிங்கிட்டு விழுது. நல்ல வேளை நம்ம இந்த நார்மலாக இந்த கம்பியில் கட் பண்ணுற பிளேடெலாம் போட்டு அதே பிடிங்கி வச்சுன்னா உயிருக்கே ரொம்ப ஆபத்து. இதை பற்றி நம்மளனா பார்க்கலாம். ரிட்டர்னு அதே பாக்ஸில் போட்டு முடிஞ்ச அளவுக்கு பேக் பண்ணி அனுப்பிவிடுவோம். அவங்க கண்டுபிடிச்சிடறாங்களான்னு தெரியல, வேறு யூஸ் பண்ணியிருக்கோங்க. வேறு ப்ராடக்ட்டு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டன் போடுறது பெஸ்ட்டு மக்களே. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ஒரு ஃபெயிலியரான Video தான் நம்மளுக்கு. நான் கூட என்னமோ நினச்சேன், இது மறுபடியும் எப்படி இருந்துச்சா கழட்டி அதேமாதிரி பேக் பண்ணிடலாம் மக்களே.
ரொம்ப கேவலமாக படுதொழில் முடிஞ்சு போச்சு. நான் எதுக்காக அந்த இதெல்லாம் இது சொல்கிறேன், தேவையே இல்லை. 450 ரூபா தான் பொருள், சரி விட்டுறலாம், நம்ம விட்டுறலாம், ரிட்டன் போட்டு தேவை கிடையாது. இது வந்து மாரி இதுமாரி பொருள் வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா Flipkart டில் வந்து கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நேரில் போய் வாங்குறது கொஞ்சம் பெஸ்ட்டு. இதுமாரி அவங்ககிட்ட வாங்கினாலே இந்தமாரி நிறையா வகையான பொருள் அப்படி தான் இருக்குது. அது இந்த யூடியூப்பில் வந்து ரிவ்யூ பண்ணுறாங்க, கொஞ்சம் ஜென்யூன்னு கொஞ்சம் கரெக்டாக ரிவ்யூ பண்ணலாம். அந்த பொருள் வாங்குறாங்க, இந்த பொருள் சூப்பராக இருக்குது, இது பார்த்திங்கன்னா உட்டுலாம் அப்படியே எனக்கு பார்க்கும்போது அப்படியே பொழந்து தள்ளிச்சு. இங்கே வந்து வாங்கி நான் ஒரு தேங்காயை வெட்டி பார்க்குறேன் சும்மா லைட்டாக, ஆனால் அந்த தேங்காயை கூட அதை கட் பண்ண முடியல. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களை. ஒரு கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணால் கூட பரவாயில்ல, ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள், எப்படி Video இருக்குது, இன்னும் நான் என்னத்தை மாற்றிக்கணும், நிறைய விஷயம் நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் மாற்றிக்குவேன். ஓகே மக்களே, இதோட இந்த Video முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் தரமாக சந்திப்போம்.
<laughs> All right.